வணக்கம். இன்னைக்கு நாம ஒரு வித்தியாசமான நபரோட பயணத்தை பத்தி கொஞ்சம் ஆழமா பார்க்கலாம். மைக்கேல் மில்கன். அவரோட ஒரு நேர்காணல் நமக்கு கிடைச்சிருக்கு. இவர் நிதித்துறையில பெரிய தாக்கம், அப்புறம் சிறை வாழ்க்கை, கேன்சர்ல இருந்து மீண்டது, இப்போ மருத்துவ ஆராய்ச்சி, இப்படி பல பரிமாணங்கள்.
ஆமா, அவரோட கதை நிறைய திருப்பங்கள் உள்ளது. நாம இந்த உரையாடல்ல என்ன பார்க்க போறோம்னா, அவரோட அனுபவங்கள்ல இருந்து நாம என்ன கத்துக்கலாம், முக்கியமா அவர் எப்படி இந்த நடைமுறையில இருக்கிற சிஸ்டம்ஸ கேள்வி கேட்டாரு, ஒரு மாற்றத்தை கொண்டு வந்தாருங்கிறத நீங்க புரிஞ்சுக்கணும்.
அதுல இருக்கிற அந்த பேட்டர்ன்ஸ், அதை பார்க்கணும் இல்லையா?
சரியான வார்த்தை. அந்த வடிவங்களை கவனிக்கணும்.
சின்ன வயசுலயே டேட்டா மேல அவ்வளோ ஆர்வமா, ராத்திரி தலையணைக்கு கீழே அல்மனாக் வச்சு படிப்பாராம். கேட்கும்போதே ஆச்சரியமா இருக்கு. அவர் கவனிச்ச ஒரு முக்கியமான விஷயம், நிறைய பேர் மத்தவங்க சொல்றத அப்படியே நம்பிடுறாங்க, அவங்களா எதையும் செக் பண்றது இல்ல அப்படின்னு.
சரிதான். அதுதான் அவரோட அணுகுமுறைக்கு அடித்தளமா இருந்துச்சுன்னு நினைக்கிறேன். ஒரு உதாரணம் சொல்லணும்னா, அவங்க அப்பாக்கு போலியோ இருந்தது கூட லேட்டா தான் தெரிஞ்சிருக்கு.
ஓ, அப்படியா?
ஆமா. அப்புறம் தடுப்பூசி இருக்கு, ஆனா ஏன் மக்கள் போடல, குறிப்பா டீனேஜர்ஸ் போடலன்னு யோசிச்சிருக்காரு. எப்போ எல்விஸ் பிரெஸ்லி அதை ஏத்துக்கிட்டாரோ அப்புறம் நிலைமை மாறுச்சு.
ஆஹா.
இதெல்லாம் அவர் கவனிச்சிருக்காரு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான் பிற்காலத்துல அவர் அந்த வழக்கமான சிந்தனைகளை கேள்வி கேட்க ஒரு தூண்டுதலா இருந்திருக்கு.
அப்பா, இந்த அனுபவம் நிதித்துறையிலயும் அவருக்கு ஹெல்ப் பண்ணுச்சா?
கண்டிப்பா. நிதித்துறையில பாத்தீங்கன்னா அந்த கிரெடிட் ஆக்சஸ், அதாவது கடன் வாங்குற வாய்ப்பு, அதிலிருந்து தப்பான கருத்துக்களை உடைச்சாரு. தகுதி இருந்தும் வாய்ப்பு மறுக்கப்பட்டவங்களுக்கு அது கிடைக்கணும்னு நினைச்சாரு.
சரி.
அதே மாதிரிதான் மருத்துவத்துறையிலையும் உணவுக்கு புற்றுநோய்க்கும் சம்பந்தம் இல்லைன்னு அப்போ எல்லாரும் ரொம்ப உறுதியா நம்புனாங்க. அதை எதிர்த்து நின்னாரு.
அது பெரிய விஷயம்.
ஆமா. இப்படி நடைமுறையில இருக்கிறத கேள்வி கேட்கறது, அதுல உள்ள வடிவங்களை கண்டுபிடிக்கிறது, அப்புறம் அந்த சிஸ்டத்தையே மாத்த முயற்சி பண்றது, இதுதான் அவரோட ஒரு தனித்துவமான பாணி.
இந்த ஆஸ்திரேலிய விஞ்ஞானிகள் கதை சொன்னீங்களே, யோபோஸ்னு.
ஆமா, ஆரம்பத்துல எல்லாரும் கேலி பண்ணியிருக்காங்க. ஆனா அவங்க நோபல் பரிசு வாங்கினாங்க. இந்த மாதிரி மத்தவங்களால ஒதுக்கப்பட்ட திறமைகளை அடையாளம் கண்டு கொள்வது அவரோட ஸ்டைல்.
நிதித்துறையில இவ்ளோ சாதிச்சவரு சட்டச்சிக்கல்ல மாட்டி சிறைக்கு போனது அது ஒரு பெரிய பின்னடைவு தானே. அதை எப்படி ஹேண்டில் பண்ணாரு?
நிச்சயமா அது ஒரு பின்னடைவு தான், மறுக்க முடியாது. ஆனா அவர் அதை ஒரு குறுகிய கால தடையாதான் பார்த்தாருன்னு சொல்றாங்க.
ஓ.
அந்த கசப்புணர்வுக்கெல்லாம் இடம் கொடுக்காம நெல்சன் மண்டேலா மாதிரி முன்னாடி போறதுல தான் கவனம் செலுத்தினதா சொல்றாரு.
அந்த அனுபவம் அவரை மாத்துச்சா, இல்ல அவரோட இலக்குகளை மாத்துச்சா?
அவரோட சிந்தனையையோ இல்ல மத்தவங்களுக்கு செய்யற அந்த சேவையையும் அது நிறுத்தல. சொல்லப்போனா அந்த அனுபவம் அவருக்கு இந்த பெரிய அமைப்புகள்லாம் எவ்வளவு மெதுவா செயல்படுது, மாற்றத்தை எப்படி எதிர்க்குதுங்கிறத இன்னும் ஆழமா புரிய வச்சிருக்கும்.
சரி சரி.
அதுவே பிற்காலத்துல மருத்துவ ஆராய்ச்சியில அவர் வேகத்தையும் புதுமையையும் இவ்ளோ வலியுறுத்துறதுக்கு ஒரு காரணமா கூட இருக்கலாம். அந்த மன உறுதிதான் அவருக்கு அந்த புரோஸ்டேட் கேன்சர் முற்றிய நிலையில வந்தப்போ போராடவும் உதவி செஞ்சுது.
கேன்சர், அது அவரோட வாழ்க்கையில இன்னொரு பெரிய திருப்புமுனை. அப்பா இறந்துட்டாங்க, தனக்கே நோய் வந்துருச்சு. இது அவரை மருத்துவத்துறைக்குள்ள இழுத்துட்டு வந்திருக்கு.
ஆமா.
2 வருஷம் வெறும் பழங்கள், காய்கறிகள் மட்டும், ரொம்ப கடுமையான டயட், ஆயுர்வேதம்னு போறாரு. இதெல்லாம் பெரிய முயற்சிகள்.
ஆமா, அதோட நிக்கல. அவரு மருத்துவ ஆராய்ச்சியில இருக்கிற பிரச்சனைகளை கவனிச்சாரு. என்னன்னா, ஆராய்ச்சியாளர்கள் ஒரு டீமா ஒர்க் பண்றது இல்ல.
ஓ.
நிதி பற்றாக்குறை இருக்கு, திறமையான ஆளுங்களை சரியா உள்ள கொண்டு வர முடியல, இந்த மாதிரி விஷயங்கள். இது ஒரு சிஸ்டம் பிரச்சனையா பார்த்து அதை சரி பண்ண புது வழிகளை கொண்டு வந்தாரு.
என்ன மாதிரி வழிகள் கொஞ்சம் சொல்லுங்களேன்.
முக்கியமா ஃபண்டிங் வேணும்னா நீங்க கண்டுபிடிக்கிற டேட்டாவை மத்தவங்களோட ஷேர் பண்ணணும். இது ஒரு பெரிய கண்டிஷன்.
இது நல்ல விஷயமாச்சு.
ஆமா. அப்புறம் இளம் விஞ்ஞானிகளுக்கு அவங்க கேரியரோட ஆரம்பத்திலேயே வாய்ப்பு கொடுக்கறது, அரசாங்கத்தோட NIH ஃபண்டிங்க அதிகப்படுத்துறதுக்கு முயற்சி செஞ்சது, இப்படி நிறையா.
இந்த உணவுக்கும் கேன்சருக்கும் சம்பந்தம் இருக்குன்னு சொன்னப்போ எப்படி ஏத்துக்கிட்டாங்க? எதிர்ப்பு இருந்ததா சொன்னீங்க.
பயங்கர எதிர்ப்பு. இது சாஃப்ட் சயின்ஸ், இதுல அந்த அளவுக்கு அறிவியல் கடுமை இல்ல, இது எங்களோட நம்பகத்தன்மைய பாதிக்கும்னுலாம் சொன்னாங்க.
அப்படியா?
ஆனா காலம் போக போக அவர் சொன்னதோட முக்கியத்துவம் அறிவியல் ரீதியாவே நிரூபிக்கப்பட்டுடுச்சு.
சரிதான். இப்போ மருத்துவத்தோட எதிர்காலம் பத்தி அவர் என்ன நினைக்கிறார்?
தொழில்நுட்பத்தோட உதவியால நாம ஒரு புதிய மருத்துவ புரட்சியோட விளிம்புல இருக்கோம்னு நம்புறாரு.
ஓ, என்ன மாதிரி விஷயங்கள்?
லேப்ல உணவு தயாரிக்கிறது, ஸ்டெம் செல் வச்சு உறுப்புகளை வளர்க்கிறது, அறுவை சிகிச்சையே இல்லாம நோயை சரி பண்றது, நம்ம குடல்ல இருக்கிற நுண்ணுயிரிகள் மைக்ரோபயோம் எவ்வளவு முக்கியம், இப்படி பல விஷயங்கள் சொல்றாரு.
கேட்கவே ரொம்ப ஆர்வமா இருக்கு.
ஆமா, மனுஷனோட ஆரோக்கியமும் இந்த பூமியோட ஆரோக்கியமும் ஒன்னோட ஒண்ணு சம்பந்தப்பட்டதுன்னு சொல்றாரு.
ஆக மொத்தத்துல மைக்கேல் மில்கனோட இந்த நீண்ட பயணத்திலிருந்து சில முக்கியமான விஷயங்களை நம்ம பார்க்கலாம். எதையும் அப்படியே ஏத்துக்காம கேள்வி கேட்கறது, தரவுகளையும் அதுல இருக்கிற வடிவங்களையும் கவனிக்கிறது, தடைகள் வந்தாலும் அதை தாண்டி வர்றது, ஒரு நோக்கத்தோட செயல்பட்டா பெரிய மாற்றங்களை உருவாக்க முடியும் அப்படின்னு புரியுது.
சரியா சொன்னீங்க. தனிப்பட்ட வாழ்க்கையில வர சவால்கள் கூட எப்படி ஒரு பெரிய பொதுவான இலக்குக்கு உந்துதலா மாற முடியுங்கிறதுக்கு அவரோட வாழ்க்கை ஒரு நல்ல உதாரணம்.
கண்டிப்பா.
இப்போ உங்களுக்கான ஒரு சின்ன சிந்தனை. உங்க அன்றாட வாழ்க்கையிலயோ இல்ல நீங்க வேலை செய்யற இடத்துலயோ இதுதான் சரி, இதுதான் உண்மைன்னு எல்லாரும் ஏத்துக்கிட்ட விஷயங்கள்ல எதையாவது நீங்க பாக்குற தரவுகளோ வடிவங்களோ வச்சு கேள்வி கேட்க முடியுமா?
நல்ல கேள்வி.
ஒருவேளை அந்த நிலையை மாத்துறது ரொம்ப கஷ்டமா தோணலாம். ஆனா ஒரு சின்ன முயற்சி செஞ்சு பார்க்கலாமே.